உன் பெயர் என்ன அப்படின்றத what's your name அப்படின்னு கேட்கணும். நீ எப்படி இருக்க? How are you? நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் அப்படின்றத where are you from, where are you from அப்படின்னு கேட்கணும். நீ என்ன செய்யற அப்படின்றத what are you doing, what are you doingனு கேட்கணும். ஏன் தாமதமா வந்தீங்க, ஏன் லேட்டா வந்த அப்படிங்கிறத why are you late, why are you late அப்படின்னு கேட்கணும். எப்ப வருவ அப்படின்றத when will you come, when will you come அப்படின்னு கேட்கணும். இவர் யார் அப்படின்றத who is thisன்னு கேட்கணும். நீங்கள் எனக்கு உதவ முடியுமா அப்படின்றத can you help me, can you help me அப்படின்னு கேட்கணும். என்ன ஆயிற்று, அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்போம்ல, அத what happened, what happened கேட்கணும். இது எவ்வளவு ரூபாய், இது எவ்வளவு அப்படின்னு கேட்கறத how much is this, how much is this, how much is this அப்படின்னு கேட்கணும். உனக்கு என்ன வேணும் அப்படின்றத what do you want, what do you want, what do you want அப்படின்னு கேட்கணும். நீங்க எங்க வசிக்கிறீங்க அப்படிங்கிறத where do you live, where do you live, where do you live அப்படின்னு கேட்கணும். நீங்கள் ஆங்கிலம் பேசுவீர்களா, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா அப்படின்னு கேட்கறத do you speak English, do you speak English அப்படின்னு கேட்கணும். இப்போது மணி என்ன, டைம் என்னன்னு கேட்கறத what time is it, what time is it அப்படின்னு கேட்கணும். உங்க வயசு என்ன அப்படின்றத how old are you, how old are you, how old are you அப்படின்னு கேட்கணும். இது யாருடைய புத்தகம்? Whose book is this, whose book is this, whose book is this. உங்களுக்கு எது பிடிக்கும்? Which one do you like, which one do you like அப்படின்னு கேட்கணும். இன்று வானிலை எப்படி அப்படின்றத how is the weather today, வெதர்ங்கிறது வானிலை, how is the weather today. நீ வரியா இல்லையா அப்படிங்கிறத are you coming or not, are you coming or not, are you coming or not அப்படின்னு கேட்கணும். நான் இங்க உட்காரலாமா, நான் இங்க உட்காரட்டா அப்படின்றத can I sit here, can I sit here அப்படின்னு கேட்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்கறத what do you think, what do you think. கிட்ட இருக்க பஸ் ஸ்டாப் எங்க இருக்குன்னு கேட்கறத where is the nearest bus stop, where is the nearest bus stop அப்படின்னு கேட்கணும். நான் இப்ப என்ன செய்யணும்? What should I do now, what should I do now, what should I do now. ஏன் அழுறீங்க அப்படின்றத why are you crying, why are you crying.
நீ சாப்பிட்டியா அப்படிங்கிறத have you eaten, have you eaten அப்படின்னு கேட்கணும்.
இந்த சென்டென்சஸை நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்களும் ஈஸியாக இங்கிலீஷ் பேசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க. மறக்காம இங்கிலீஷ் கற்றுக்கிற ஃப்ரெண்ட்க்கு ஷேர் பண்ணுங்க.